வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து இவள் நோய் இது தீர்த்து கொள்ளாது போய் ஏதம் பறைந்து அல்ல செய்து கள் ஊடு கலாய் தூய் கீதமுழவிட்டு நீர் அணங்காடுதல் கீழ்மையே என்று பாடுகிறார். யானையின் மேலே ஏற விரும்புபவர்கள் யானை பாகனுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு ஏற முற்பட வேணும். அதுபோல ஸ்ரீ வைஷ்ணவர்களை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானை பணிதல் என்பதே சத் சம்பிரதாயம், அதாவது சரியான மரபு. சத்சங்காத் பவ நிஸ்பிருஹோ குருமுகாத் ஸ்ரீ சம்பிரபத்திய ஆத்மவான் என்று ஸ்ரீ நடாதூர் அம்மாள் அருளி செய்தபடியும், ஸ்ரீ ராமாயணத்திலே ஸ்ரீ விபீஷ்ண ஆழ்வான் ஸ்ரீ ராமனிடம் சரண் புகும்போது அந்த பெருமாளுடைய வாத்சல்ய சௌலபிய சௌசீல்யாதி குணங்களை நன்கு அறிந்த காரணத்தால் வானர முதலிகளை முதலில் பணிந்து அதன் பின் அவன் திருவடிகளிலே விழுந்தது போலவும், சுக்ரீவ மகாராஜரும் திருவடியை அதாவது மாருதியை முன்னிட்டு கொண்டே பெருமாளை பற்றியது போலவும், வைதிகர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களை புருஷகாரமாக கொண்டு நித்தியசூரிநாதனான எம்பெருமானுடைய திருவடிகளை ஆசிரியித்து இந்த பராங்குச நாயகியின் நோயை இன்னும் போக்கிக் கொள்ளாமல் இருக்கிறீர்களே என்று தோழி கூறுகிறாள். இந்த பெண் நிறம் பெறுவதற்கு வேலை ஏந்தி கொண்டு வெறியாடுகிற அந்த குறி சொல்பவன் வாயால் சொல்லுகிற நம் போல் ஓர் கேட்கத்தகாத வார்த்தைகளையும் நம்முடைய சொரூபத்திற்கே தகாத காரியங்களையும் செய்து நடுநடுவே கள்ளை கலந்து தூவிக்கொண்டு ஒரு விதமான வாத்திய கோஷங்களையும் பண்ணிக்கொண்டு இப்படி தெய்வாவேசம் வந்தது போல அணங்காடுகிற இது உங்களுடைய குடிக்கே இழுக்காகும் என்று நிந்திக்கிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.